லியோ திரைப்படத்திற்கு பிறகு superstar ரஜினிகாந்தை வைத்து லோகேஷ் கனகராஜ் இயக்கியிருக்கக்கூடிய திரைப்படம் தான் coolie. இந்த படத்தில் நாகார்ஜுனா, சத்யராஜ், உபேந்திரா, சௌபின் ஷாஹிர், ஸ்ருதிஹாசன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காங்க. அனிருத் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. வரும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி இந்த திரைப்படம் தியேட்டர்ஸில் வெளியாக இருக்கு. இந்த நிலையில படத்திற்கான ப்ரொமோஷன் பணிகளில் லோகேஷ் கனகராஜ் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில் சமீபத்தில் கோவையில் தான் படித்த கல்லூரிக்கு போயிருக்காரு. அந்த கல்லூரியில் தான் எடுத்த போட்டோவை ரொம்ப எமோஷனலாக ரொம்ப சந்தோஷமா தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அந்த கல்லூரியில் நடந்த நிகழ்ச்சியில் பேசின அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் இல்லாமல் லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய LCU முழுமை பெறாது. ஆனால் அவர் உள்ள வராரா இல்லையா அப்படின்றத அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். இன்னைக்கு அவருடைய எண்ணம் என்னவா இருக்கு, அவர் எதை நோக்கி போயிட்டு இருக்காரு அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெளிவாக தெரியும். அவருடைய முயற்சி எதை நோக்கி இருக்கு அப்படின்றதும் நமக்கு தெரியும். ஆனால் அவர் இல்லாமல் LCU நிறைவானதாக இருக்காது, நீங்கள் தான் அவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வெளிப்படையாக மனம் திறந்து பேசியிருக்காரு. பல இடங்களில் இன்டர்வியூஸில் பேசும்போதுமே லோகேஷ் கனகராஜ் இதை சொல்லியிருக்காரு. லியோ டூ, மாஸ்டர் டூலாம் எனக்கு பண்ணணும்னு ஆசை இருக்குது. ஆனால் விஜய் அண்ணா திரும்ப நடிக்க வருவாரா அப்படின்றதுலாம் எனக்கு சரியாக தெரியல. அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக நான் அவரை வச்சு இந்த லியோ டூ, மாஸ்டர் டூலாம் எடுப்பேன். இன்னும் நிறைய படங்கள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுவேன், LCU ரிலேட்டடாக இல்லை தனியாக கூட அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் பார்த்துட்டு ரசிகர்கள் அவர் அரசியலுக்கு வந்ததெல்லாம் சந்தோஷம் தான், ஆனால் லோகேஷ் கனகராஜ் கூட திரும்ப சேர்ந்து படம்லாம் போனால் எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்றத எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதை இப்போ இவர் மேடையில் ஓப்பனாகவும் சொல்லிட்டாரு. விஜய் அந்த ஜனநாயகன் திரைப்படத்தை முடிச்சுட்டு அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறமா திரும்ப நடிக்க வருவாரா, லியோ டூ, மாஸ்டர் டூலாம் நடக்குமா, LCU யூனிவர்ஸ் இன்னும் ரொம்ப பெருசாகுமா அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் லோகேஷ் கனகராஜ் சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் இல்லாமல் LCU முழுமை பெறாது அப்படின்றத அவர் சொல்லிட்டே இருக்கிறதுனால மேபி விஜய் அவர்கள் படங்கள் நடிக்கலனாலும் எல்சியூவில் விஜய் அவர்கள் சம்பந்தப்பட்ட அந்த ரெஃபரன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது மட்டும் தெளிவாக தெரியுது.